ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ரோஜா செடிகள் வாடி போய் இலைகளெல்லாம் உதிர்ந்து போய் இருக்கிற டைமில் நமக்கு எப்படி இந்த மாதிரி துளிர் விட செய்யலாம் அப்படிங்கிறத தான் ஒரு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு கரைசலை தான் நம்ம இந்த வீடியோவில் ரெடி பண்ண போகிறோம். This video sponsored by EduQuest. EduQuest offers skill based courses in digital marketing, stock market, coding and more. Courses are available in both Tamil and English.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து கடலை புண்ணாக்கு. ஸோ நம்ம ஆயில் மில் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை கிலோ போல் கடலை புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் ஊற வச்சா இந்த மாதிரி வரும். நான் அதை தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு, அதாவது புளிச்ச மாவு, நாளாகி புளிச்சிருக்கும் இல்லையா, உங்களுக்கு வேஸ்ட்டாக போகக்கூடிய மாவை, தோசை மாவு இட்லி மாவு எதுனாலும் ஓகே, அதையும் நான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு கரைசலை வந்து இந்த புண்ணாக்கு கரைசல் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பெரிய பக்கெட் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து பச்சை சாணத்தை எடுத்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பச்சை சாண கரைசல். இதை வந்து சாணம் வந்து திக்காக இல்லாமல், அதாவது துண்டு துண்டாக இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு குச்சி வச்சோ இல்லை கை வச்சோ ஏதாவது வச்சு நீங்கள் வந்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி விடணும் அப்படின்னு நீடு இல்லை, திக்காகவே இருக்கட்டும். அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்க, அந்த துண்டு துண்டாக இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த புண்ணாக்கு மாவு கரைசலை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு ஹாஃப் பக்கெட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் அதிகமாக தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை மூடி போட்டு நீங்கள் ஒரு நாள் பூரா நொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாள் கழிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுல் நிறைய என்பிகே எடுத்துக்கலாம். இது இந்த பிங்க் கலரில் இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பவுலில் எப்சம் சால்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மோனோக்ரோட்டோபஸ், இதுவும் நம்ம ஒரு பத்து மில்லி அளவில் எடுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சொட்டு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. எந்த கட்டிகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் இதை டோட்டலாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீவீட் ஜெல்லும் கியூமிக் ஆசிட்டும் கலந்த ஒரு உரம் தான் இது. இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் இதே பிராண்ட் அப்படி தான் இது தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த ரெண்டு காம்போனன்ட்ஸ் சேர்ந்த எது எந்த உரம்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது ரொம்ப திக்காக இருந்ததுனால நான் வந்து இதை மாதிரி பொடி பண்ணிக்கிட்டேன். ஓரளவு தான் பொடி பண்ண முடிஞ்சிச்சு. அதையும் அந்த மிக்ஸில் கலந்துக்கிட்டேன். கலந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டிஏபி தான். இதையும் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணிக்கிட்டேன். இதையுமே அந்த கரைசல் கூட நான் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரையிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி தனியாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கரைசல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாண கரைசல் கூட இதை விட்டுக்கலாம். இது மாதிரி தான் கீழே திக்காக இருக்கும். நம்ம இப்போ கரைச்சி விட்டோம் அப்படின்னா தான் இது வந்து நல்லா கரையும். ஸோ நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது இது கூட வந்து கொஞ்சம் வேணும்னா நீங்கள் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ ஒரு பக்கெட் வச்சுருக்கீங்க, ஒரு இருபது லிட்டர் பக்கெட் வச்சுருக்கீங்கன்னா அதில் பாதி அளவு மட்டும் நீங்கள் கரைக்கக்கூடிய கரைசல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதையுமே நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நொதிச்சிருக்கும். இதை வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நீங்கள் வந்து அதாவது அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை இந்த கேப்பில் வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிகிட்டே வந்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அரை அரை பக்கெட் தண்ணி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ அதை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு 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 நாள் நீங்கள் மார்னிங் வந்து இதை மாதிரி எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி மேலே ஒயிட் கலரில் நொதிச்சிருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கீழே வரைக்குமே நீங்கள் ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மேலே திக்கான லேயராக அப்படி ஃபார்ம் ஆகி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயுமே நீங்கள் வந்து நல்லா திக் ப திக்காக வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்க இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையுமே வந்து ஒரு கிட்டத்தட்ட இது அந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு ஒரு ஒன் வீக் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து நீங்கள் அதை ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது கிளியராக ரெடி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் வீக் அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து டைரெக்டாக இந்த இதையும் விட்டுக்கலாம். அதாவது நீங்கள் கொஞ்சம் பிளான்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாதி பக்கெட் அளவு இந்த கரைசல் எடுத்திங்கன்னா மிச்ச பாதிக்கு தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிக்கும் நீங்கள் பகிர்ந்து ஊற்றிக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது இந்த ரோஜா செடிகள் இல்லை பூச்செடிகள் காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சிக்கு இந்த கரைசல் ரொம்ப உதவுது. நல்ல விளைச்சலை கொடுக்கும் இந்த கரைசல் மூலமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.